ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம புதினா சாதம் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தேவையானது என்னென்னு பார்த்துக்கலாம். கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி மட்டும் எடுத்துக்கோங்க, கொஞ்சமாக எடுத்துருக்கேன். புதினா வந்து இந்த மாதிரி ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. பூண்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக இஞ்சி எடுத்துக்கோங்க. ஒரு அஞ்சு பச்சை மிளகா இதில் சேர்த்துக்கலாம். இதை நான் நல்லா இப்போ ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். குக்கர் வச்சுட்டேன். எண்ணெய் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கப் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்தா நல்லா மணமாக இருக்கும், அதுக்காக தான். எண்ணெய் காஞ்சிருச்சு. ரெண்டு மராட்டி மொக்கு போட்டுக்கோங்க. ரெண்டு பட்டை, நாலு கிராம்பு போட்டுக்கோங்க. ரெண்டே ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ஜாதி பத்திரி கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. அதிகமாக சேர்க்க வேண்டாம், கம்மியாக சேர்த்துக்கோங்க. முந்திரி ஒரு கைப்பிடி சேர்த்துக்கோங்க. நிலக்கடலை ஒரு கைப்பிடி சேர்த்துக்கோங்க. பச்சை நிலக்கடலை சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வறுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வந்துட்டு நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை தழை சேர்த்துக்கோங்க. ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கலாம். நம்ம அதில் நாலு பச்சை மிளகா போட்டிருக்கோம், அதனால் ரெண்டே ரெண்டு மட்டும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. நல்லா இந்த வெங்காயம் வதங்கி வரட்டும். பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க போதும். கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வரமிளகாத்தூள் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. மஞ்சள் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு எடுத்துக்கோங்க. இது நல்லா இந்த எண்ணெயிலே வதக்கி விடுங்க. இதை நல்லா இந்த எண்ணெயிலே வதக்கலாம். தக்காளி ரெண்டு தக்காளி நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி ரெண்டு சேர்த்துக்கலாம். இது கூட ரெண்டு உருளைக்கிழங்கு, பெரிய உருளைக்கிழங்கு ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம்.
இது வந்து நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம், காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம், பச்சை பட்டாணி போட்டுக்கலாம். இதெல்லாம் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் அதெல்லாம் கூட சேர்த்துக்கலாம் சேர்த்துக்கிறதுனா. இப்போ நம்ம அதை அரைச்சி வச்சு புதினா, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதில் சேர்த்துக்கலாம். நல்லா இந்த எண்ணெயிலே வதக்கிடுங்க. நல்லா இந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா கொதி வரட்டும். ஒரு டம்ளர் பாஸ்மதி ரைஸ் சேர்த்துருக்கேன். ஒரு டம்ளருக்கு ஒரு டம்ளர் மட்டும்தான் தண்ணி சேர்க்கணும், எச்சா சேர்க்க வேண்டாம். நம்ம கொஞ்சம் உருளைக்கிழங்கு போட்டதுனால கொஞ்சம் ஒரு அரை டம்ளருக்கு பக்கமாக கொஞ்சம் எச்சா சேர்த்துக்கலாம். நம்ம எந்த டம்ளரில் சேர்க்குறோமோ அந்த டம்ளரில் தான் நம்ம எடுக்கணும் தண்ணி. போதும். அதிகமாக எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப சாப்பாடு வந்து குழண்டு போயிடும். அதிகமாக எடுக்க வேண்டாம். உப்பு காரமெல்லாம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. இது நல்லா ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், சாப்பாடு இந்த மாதிரி நல்லா கொதி வருது. உப்பு காரமெல்லாம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஒரே ஒரு விசில் வந்தால் போதும். விசில் அடங்கிருச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஆ, சூப்பர், சாதம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா சோறு உடையாமல் சாதம் நல்லா உடையாத நல்லா குலையாத பாருங்கள், அப்படியே புதினா சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதேமாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.